வணக்கம். இனிப்பு மிகுந்த வெல்லமும் காரம் நிறைந்த மிளகும் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ஆரோக்கியத்திற்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. வெல்லம் மற்றும் கருப்பு மிளகு ஒரு ஆரோக்கியமான கலவையாக கருதப்படுது. இது உடம்புக்கு வலிமை தருவது மட்டுமல்லாமல் நோய்களிலிருந்தும் பாதுகாக்குது. இவற்றை ஒன்றாக சாப்பிடுவதன் மூலம் பல உடல்நல பிரச்சனைகளை சரி செய்யலாம். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் வெல்லம், இரண்டு அல்லது மூன்று மிளகுகளை பொடியாக்கி சூடான தண்ணீர் அல்லது பாலில் கலந்து குடிக்கிறது ரொம்பவும் நல்லது. கருப்பு மிளகில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்குது. மிளகில் இருக்கிற பைப்ரின்கிற வேதிப்பொருள் உடம்புல ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதை அதிகரிக்க உதவி செய்யுது. ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படுறதுனால உடம்புக்கு தேவையான ஆற்றல் எளிதில் கிடைக்கும். இது தொற்று நோயிலிருந்து பாதுகாப்பாக இருக்க உதவி செய்யுது. வெல்லத்தில் இரும்புச்சத்து மற்றும் ஆக்சிஜன் ஏற்றிகள் இருக்குது. இரும்புச்சத்து உடம்பு ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்குங்கிறது வகிக்குதுங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். இவை உடம்பின் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. வெல்லம் உடம்பை சூடாக வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யுது. வெல்லம் மற்றும் மிளகு ஆகிய இரண்டையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிட்றதுனால சளி, இருமல் மற்றும் வைரஸ் தொற்றுகளிலிருந்து விடுபட முடியும். வெல்லம் தொண்டையில் உள்ள புண்ணை ஆற்றும் தன்மை கொண்டது. கருப்பு மிளகில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால அவை தொண்டை புண்ணை சரி செய்யுது. தொண்டை வலியிலிருந்து இதமளிக்குது. பாலில் தினமும் வெள்ளல் வெல்லம் மற்றும் கருப்பு மிளகு ஆகியவற்றை சேர்த்து வெதுவெதுப்பாக குடிச்சிட்டு வந்தோம்னா இருமல் குறையும் மற்றும் சளி தொல்லை நீங்கும். வெல்லம் இயற்கையான நச்சு நீக்கியாக இருக்குது. இது கல்லீரல் மற்றும் செரிமான மண்டலங்களில் உள்ள நச்சுக்களை அகற்ற உதவி செய்யுது. வாயு, அஜீரணம் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை நீக்கிறதுல கருப்பு மிளகு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். இரண்டையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடுவது அமிலத்தன்மையை குறைத்து உணவை விரைவாக செரிக்க செய்யுது. வெல்லத்தில் அதிக அளவு இரும்புச்சத்து இருக்கிறதுனால இது இரத்த சோகை நோயை குணப்படுத்த உதவுது. கருப்பு மிளகு இரும்புச்சத்தை உறிஞ்சுவதை அதிகரிக்குது. ஊட்டச்சத்துக்கள் இழப்பில்லாமல் உடம்புக்கு கிடைக்கிறதுக்கு வழி செய்யுது. அதனால் உடம்புல தேவையான ரத்தம் உற்பத்தி செய்யப்படுது. வெல்லம் மிளகில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் இரத்த ஓட்டத்தை சீர் செய்யுது. மேலும் இரத்த ஓட்டம் மேம்படுறதுனால சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கும் உதவி செய்யுது. வெல்லத்தில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் நிறைஞ்சிருக்கிறதுனால நமக்கு க எலும்பு வலுவாக இருக்கிறதுக்கும் எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் உதவி செய்யுது. கருப்பு மிளகு சதைகளில் உள்ள வீக்கத்தை குறைத்து மூட்டு வலியை போக்குது. மூட்டு வலி அல்லது கைகால் வலியால் பாதிக்கப்பட்டவங்க தினசரி வெல்லம் மற்றும் மிளகை சாப்பிட்டு பாதிப்பிலிருந்து மீள முடியும். ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அதிக எடை இல்லாமல் இருக்கிறதும் அவசியம். கருப்பு மிளகு வளர்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்தி உடம்புல கொழுப்பை எரிக்கும் செயல்முறையை விரைவுபடுத்துது. வெல்லம் கலோரி குறைந்த இனிப்பு பொருள். இது அதிக கலோரிகளை குறைத்து சர்க்கரை நோய் மற்றும் பசியை கட்டுப்படுத்துது. மிளகில் இயற்கையாகவே இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கும் பண்பு இருக்கிறதுனால எடை குறைப்பு மேலாண்மையில் முக்கிய பங்கு வகிக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. அதனால நமக்கு எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வெல்லத்தோட மிளகு சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவுமே நன்மை பயக்கும் ஒரு செயல். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.